Welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இந்த வருஷம் 2024 நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ தமிழ் வந்து எப்படி வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, இலக்கண பகுதியிலேருந்து எந்த டைப் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்றது ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை? ஆன்சர் வந்து உரு உவமை. நிழல் போல தொடர்ந்தான் என்பது உரு உவமை. பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை. இதனுடைய பொருத்தமான பொருள் வந்து யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். மூணாவது கொஸ்டின், அப்துல் நேற்று வருவித்தான், இது எவ்வகை வாக்கியம் என்பதை வந்து கண்டறிக. ஆன்சர் பிறவினை வாக்கியம். மாணவர்களை உங்களுக்கு சீருடை இல்லையோ, இது எந்த வகை வினா என்பதை கண்டறிக. ஆன்சர் கொடை வினா. பின்வரும் விடைகளுக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இது எவ்வகை வினாவாக வரும்? இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது அப்படின்றதான் சரியான விடை. பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? உணர்த்தினன் என்பதன் இலக்கண குறிப்பு தன்மை ஒருமை வினைமுற்று. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து டி. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் அப்படின்றதான் பொருத்தமாக அமைந்த ஒரு வாக்கியம். மீதி பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து மேட்சே இருக்காது. தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல் இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து வராது. கம்ப்ளீட்டாக ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் இருக்கிறது ஆப்ஷன் டி தான். எட்டாவது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. ஆன்சர் வந்து டி. கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன விடைபடு பாலால் கொளல் என்பது சரியானது. அகர வரிசைப்படுத்தி எழுதியவற்றை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து ஏ. தவப்பெருஞ்சுடர், தாய்போல், திருவிளக்கு, தீவினை, துன்பங்கள், தூய்மை. இது வந்து ஆலிருந்து அவ் வரையும் அந்த வரிசைப்படி வரும். இல்லாட்டி காலிருந்து நா வரையும். ஸோ இக்கு ப்ளஸ் ஆ கா அந்த ஓசைப்படியும் வந்து இந்த அகர வரிசைப்படுத்தி எழுதுனது வந்து கொஷின்ஸாக கேட்பாங்க. பத்தாவது வேர்ச்சொல் கண்டறிக. ஆன்சர் வந்து நைந்து. படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. ஆன்சர் படிப்பேன். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பி. மீனா வான் என்பது சரியானது. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து டி. பை அப்படின்னா இளமை. மே அப்படின்னா அன்பு, வை அப்படின்னா புல், தூணா உன். பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. பிழையான இணையை கண்டறிக. ஆன்சர் வந்து கல்லில் நார் உரித்தல். ஆராய்ந்து பாராமல் அப்படின்றது வந்து பிழையான தொடர். சந்தி பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து டி. கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் வந்து நடைபெறுகின்றன. தவறான இணை முரணினா உடன்பட்டு அப்படின்றது தவறானது. பன்னகம்னா பாம்பு, நகம்னா மலை, கெந்தம்னா பற்கள். பொறுத்துக. ஆன்சர் வந்து பி. முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார், வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது வெற்றி வேற்கை என்பது நறுந்தொகை. பொறுத்துக. ஆன்சர் வந்து ஏ. தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள் இயற்றியது. பாலரவாயன் என்பது வந்து திருஞான சம்பந்தர். பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் ராபி சேதுபிள்ளை. ஐம்பெருங்காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் மயிலைநாதர். திராவிடம் எனும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் குமரிலப்பட்டர். நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது ராமேஸ்வரம் பெருங்கோவில். இது வந்து நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்து. தேவ துந்துபி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவியாகும்? ஆன்சர் தேவராட்டம். பாடல் வரி கொடுத்துருக்காங்க. புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெறும் நிலையிலே இருந்தேன் என்று தம்பிக்கு கடிதம் எழுதியவர் யார்? ஆன்சர் பேரறிஞர் அண்ணா. இதுவரை 2 லைன் ஒரு லைன் அந்த மாதிரி கொடுத்து இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது, ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 4 லைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 4 லைன் கொடுத்து அந்த கடிதம் எழுதியவர் யார், இந்த வரி எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்லையுமே வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின், குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடை தொடரில் குமரி என்னும் மூலிகை எது? ஆன்சர் கற்றாழை. பொறுத்துக. அன்னை முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனையை வந்து உருவாக்குனாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை வந்து இயற்றினாங்க. பண்டித ரமாபாய் சமூக தன்னார்வலர். மலாலா வந்து பெண் கல்வியை ஏற்படுத்த பாடுபட்டாங்க.
அடுத்தது 127 கொஸ்டின். தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கு பொருந்தும். ஆன்சர் மதுரைக்கு. ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்கனார். இன்று நாம் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னலுக்கிடையிலே தள்ளப்பட்டு இருப்பினும் இந்த பொங்கற் புது நாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியவர் யார்? ஆன்சர் பேரறிஞர் அண்ணா. சென்றியு மற்றும் லிமரைக்கூ என்ற புதிய வடிவங்களில் தமிழ் கவிதைகளை தந்தவர் யார்? ஆன்சர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன். இது வந்து இப்போ நம்ம வந்து இதில் பார்த்தோம் பார்த்தீங்களா, இப்போ சிறப்பு தமிழில் வந்து இந்த கவிதைகளை நம்ம படிச்சிருக்கோம், ஃபஸ்ட்டு லெசனில் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இப்போலாம் வந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம சிறப்பு தமிழ் வீடியோஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துருக்கோம் சேனலில், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? ஆன்சர் கவிஞர் வாணிதாசன். தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று டேஸ் குறித்து டேஸ் கூறினார். ஆன்சர் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து உ.வே. சாமிநாதர் வந்து சொல்லியிருக்காரு. ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எது? ஆன்சர் அறம் என்பது ஜெயகாந்தனினுடைய சிறுகதை கிடையாது. குருபீடம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள் இது எல்லாமே ஜெயகாந்தனினுடைய சிறுகதைகள். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை வந்து கூறுகிறார்? ஆன்சர் பகைவருக்கு உதவுதல். ஒழுகல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் தொழிற்பெயர். திருக்குறளின் சரியான வரியை கண்டு நிறைவு செய்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம் எது? ஆன்சர் உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. பின்வரும் பாடல் எந்த படிம வகையைச் சேர்ந்தது என்பதை கண்டறிந்து சரியானவற்றை எழுதுக. ஆன்சர் வந்து மெய்ப்படிவம். வரி பார்த்தீங்கன்னா யானை தன் வாய் நிறை கொண்ட வலித்தேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோன்றும். இந்த வரி பார்த்தீங்கன்னா மெய்ப்படிமத்தில் வந்திருக்கு. கலித்தொகையில் முல்லை திணைக்குரிய பாடல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் சோழன் நல்லுருத்திரன். சிதவல் இச்சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் தலைப்பாகை. சீராபிராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. ஆன்சர் அபுல் காசிம். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட டேஸால் தொடுக்கப்படும் செயல் வகை கண்ணியாகும். ஆன்சர் எதுகை. பொறுத்துக. ஆன்சர் வந்து ஏ. விசும்புனா வானம், துளைனா துளர்கோள், கனல் அப்படின்னா நெருப்பு, களிறுனா யானை, மறுப்புனா தந்தம்.
கீர்த்தனை டேஸ் வகைகளுள் ஒன்றாகும். ஆன்சர் சிற்றிலக்கியம். தெம்மாங்கு இதனை பிரித்து எழுதுக. ஆன்சர் தேன் பிளஸ் பாங்கு. எழில் தைலம் போல் எங்கும் நிறைந்த பொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே பாடல் அடிகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் இடைக்காட்டு சித்தர். திருப்பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். தருமசேனர், அப்பர், வாசிகர் என்னும் பெயர்களை கொண்ட சைவ அடியார் திருநாவுக்கரசர். தமிழ் 3000 என்றழைக்கப்படும் நூலை இயற்றியவர் திருமூலர். காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் இத்தொடர் உணர்த்துவது கவிதை எழுதுவது அரிது என்பதை உணர்த்துது. ஆகுபெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்க. ஆன்சர் நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை என்பது. மீதி எல்லாத்துலேயுமே ஆகுபெயர் வந்திருக்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, ஆளும் வேலும் பல்லுக்குருதி. இது எல்லாமே ஆகுபெயர் பயன்படுத்தப்பட்ட பழமொழிகள். பன்னரும் கோங்கின் நன்னலம் கவர்ச்சி வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை எது? ஆன்சர் பொழிப்பெதுகை. அழகிய குளிர்ந்த கடம்ப வனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். இது எவகை வாக்கியம்? ஆன்சர் தன்வினை. எவகை வாக்கியம் என கண்டறிக. நான் திடலில் ஓடினேன் என்பது தன்வினை. பின்வரும் தொடர் எவகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தேர்வு செய்க. குமரன் மழையில் நனையாமல் இல்லை. இது பொருள் மாறாமல் இருக்கும் எதிர்மறை தொடர். வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு எது? ஆன்சர் தேமாங்கனி புளிமாங்காய். சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை என்பது வண்ண பண்பு பெயர். வஞ்சி விருத்தம் என்பது சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செயல் மட்டும் வருவது. பின்வருவனவற்றுள் அகர வரிசைப்படி எழுதப்பட்ட நவமணிகளை தெரிவு செய்க. ஆன்சர் பி. கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். வினையெச்சம் கண்டறிக. ஆன்சர் ஓடி. வினை முற்று வா. வா என்பதன் வினை முற்று வந்தான். வா என்பது வேர்ச்சொல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் மாறி மாறி. மாறினா மலை, மாறினா வேறு வேறு என்று அர்த்தம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் சி. அலை அப்படின்னா புற்று, கலைனா நீக்கு, தலைனா விலங்கு, இலைனா இழைத்தல். கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. டெலிகேட் அப்படின்னா பேராளர் என்பது அர்த்தம். டெலிகேட் அப்படின்னா பேராளர். கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை கொண்டு எழுதுக. அறை, இதுக்குரிய வினையால் அணையும் பெயர் அறைந்தவர்.
இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தெரிவு செய்க. அகலாது போகாது என்பது தவறானது. இரவு பகல், தன்மை வெம்மை, விருப்பு வெறுப்பு மூணும் சரி. சரியாக பிரித்தெழுதப்பட்ட சொல்லை எடுத்து எழுதுக. அஞ்சிலோதி, அம் பிளஸ் சில பிளஸ் ஓதி. அஞ்சிலோதினா அம் பிளஸ் சில பிளஸ் ஓதி. பின்வரும் சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்து எழுதுக. ஊன் பொதிய விழா என்பது ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவிழா. எழுத்து வகை அறிந்து பொறுத்துக. ஆன்சர் வந்து ஏ. இயல்னா உயிர் முதல் மெய்யீற்று, புதிதுனா மெய் முதல் உயிரீற்று, ஆணினா உயிர் முதல் உயிரீற்று, வரம்னா மெய் முதல் மெய்யீற்று. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் வந்து ஆனந்த விகடன். தமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் வந்து பரிதிமாற் கலைஞர். வழக்கறிஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் வந்து நா. பிச்சமூர்த்தி. பொறுத்துக. ஆன்சர் வந்து ஏ. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கவிஞரேறு என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். உணவு உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் முதல் இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழியாற்றியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வராயினர் என்று உரை நிகழ்த்தியவர் யார்? ஆன்சர் ராபி சேதுபிள்ளை. கூற்று 3 கூற்று இருக்குது, இதில் எது சரி அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது கூற்று வந்து தவறு, மீதி ரெண்டும் சரி. முதல் கூற்று சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் வந்து 26,350. கூற்று 2, உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை வந்து சங்க இலக்கியங்கள். மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகின்றது? ஆன்சர் 5 வகை. தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சேர்ந்தது? ஆன்சர் முதலாம் தலைமுறை. கரகாட்டத்தினுடைய துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் வந்து மயிலாட்டம். கீழ்கண்டவற்றுள் திருவிக்கா எழுதாத நூல் எது? ஆன்சர் மனுமுறை கண்ட வாசகம். விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை இயற்றியவர் லிலியன் வாட்சன்.
உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. தமிழ் நாடகக்கலையின் பெர்னாட்ஷா என்ற அறிஞர் அண்ணா அவரால் பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் கல்கி. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் வந்து முதுமொழி காஞ்சி. வெண்குடையினுடைய இலக்கண குறிப்பு பண்பு தொகை. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் நல்லாதனார். சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? ஆன்சர் குகன். அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? ஆன்சர் ராமன். யாழினுடைய வகைகள் வந்து 4. யாழ் வந்து 4 வகைப்படும். குடிமக்கள் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். போருளும் தெடுத்த ஆரையல் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இப்பாடலில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் தற்குறிப்பேற்ற அணி. உமறு புலவர் எழுதிய வேறு நூல் வந்து முதுமொழி மாலை. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் வந்து சிலேடை அணி. மனோன்மணியத்தில் வரும் கிளை கதை வந்து சிவகாமியின் சரிதம். ரகசியவழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு 1891. உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் வந்து குதம்பை சித்தர். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் இருக்க 100 கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். அதாவது 2024 இந்த வருஷம் நடந்த கொஸ்டின் பேப்பர் இது. ஸோ ஒரு ஐடியாக்காக வந்து நம்ம 100 கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸு. ஸோ இலக்கண பகுதியில், செயல் பகுதியில், உரைநடையில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு ஐடியா கிடைக்கும் புதுசாக படிக்கிறவங்களுக்கு. ஸோ இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து நிறையா கொடுத்துருக்கோம் Group-4, Group-2, Group 1க்கு. ஸோ நம்ம சேனல் இருக்குது, வேணும்னா வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின்ஸ் வந்து 11th and 12th நம்மளுக்கு அந்த சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ சிறப்பு தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து படிங்க. அதே மாதிரி 6th to 12th standard Tamil வந்து கம்பல்சரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் சிறப்பு தமிழும் வந்து சைட் பை சைடு வந்து படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ சிலபஸ் பேசிக்காக இருக்கிற டாபிக்ஸ் மட்டும் படித்தாலே போதும் சிறப்பு தமிழை பொறுத்தளவுக்கு. ஸோ எல்லாமே படிக்க தேவையில்லை. அதே மாதிரி தமிழ் வந்து ரொம்ப முக்கியம். 100 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறையா டெப்த்தாக படிக்கக்கூடிய அளவுக்கு தமிழில் பாயிண்ட்ஸும் நிறையா வந்து இருக்குது. ஸோ தமிழை வந்து திரும்ப திரும்ப வந்து படிங்க, கேப் விட்டு படிக்காமல் தொடர்ந்து வந்து படிங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.